திரு சந்திரசேகரன், சவால் யாருக்கு?
எங்களை பொறுத்த வரைக்கும், காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் சவாலை எதிர்கொண்டு இன்றைக்கு வந்துட்டோன்றது தான் நான் சொல்லுவேன் எங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா என்ன பாஜக என்ன சவால்களை ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கான சவால்கள்லாம் நிறையா கொடுத்துருந்தாங்க. பாஜக கொடுத்துருந்தாங்க, ஸ்மிருதி இரானி கொடுத்துருந்தாங்க, மோடி பிரச்சாரத்துக்கு பேச்சுக்கு பேச்சு எங்களுக்கு தான் சவால் எடுத்திருந்தார். இளவரசர் காணா போயிடுவார், இளவரசரோட வயதுக்கு அளவுக்கு கூட வராது, சீட்டு வராது, இதெல்லாம் சொல்லியிருந்தார். அதையெல்லாம் ஓவர் கம் பண்ணி வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. இரண்டாவது, 30 சீட்டு இருக்கிறது, 40 இடங்கள் இருக்கின்றன என்பதை தாண்டி பாராளுமன்றத்தில் என்ன செயல்பாடுங்கிறதை ஏற்கனவே ராகுல் காந்தி தலைமையில் காங்கிரஸ் கட்சி சொல்லியிருக்கு. ஒரு தனி நபராக காங்கிரஸ் கட்சி இப்போ ராகுல் காந்தி அவர்கள் முன்வைத்த பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள முடியாமல் தவித்ததெல்லாம் பார்த்தோம். மோடி அவர்களும் மற்றவர்களும் தவித்ததெல்லாம் பார்த்தோம். இரண்டாவது சவால் அப்படின்னா இன்றைக்கி பிரியன் சார் சொன்ன மாதிரி ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக உள்ளே நுழைகிறோம். எதிர்க்கட்சி மட்டுமல்ல, எதிர்க்கட்சி கூட்டணியாக உள்ளே போகிறோம். எல்லாருமே ஒரு ஒரு ஒருங்கிணைந்த கட்சிகளாக உள்ளே போகிறோம். அவர்களோடு இருக்கிறவங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இவர்கள் இண்டிபெண்ட்டாக இதுவரைக்கும் மோடி அவர்கள் தனிப்பட்ட முறையில் ஆட்சி நடத்தி பழக்கமானவர் என்பதெல்லாம் சொன்னார். பல முறை 146 எம்பிக்களை வெளியே அனுப்பிச்சிட்டு பல மசோதாக்கள்லாம் நிறைவேற்றப்பட்டதை பார்த்தோம். அந்த 146 எம்பியில் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளமும் ஒன்று அப்படிங்கிறது தான் நான் குறிப்பிட விரும்புகிறது. இன்னொன்று, எல்லாம் துணை சபாநாயகர் பதவி அப்படிங்கிறது இதுவரைக்கும் சுதந்திர வரலாற்றில் துணை சபாநாயகர் பதவியே இல்லாமல் ஒரு 5 ஆண்டு காலம் சென்ற வரலாறும் இல்லை. எதற்காக துணை சபாநாயகர் பதவி இல்லாமல் இருந்தது அப்படிங்கிறத கேள்வி வச்சோம்னா, யாருக்காவது எதிர்க்கட்சிக்கோ அல்லது கூட்டணி கட்சிக்கோ கொடுத்து தான் பழக்கம். யாருக்கும் கொடுக்க இவர்களுக்கு மனமில்லை. அந்த அளவிற்கு தான் இவர்கள் பரந்த மனப்பான்மை, கூட்டணி கட்சிகளையும் எதிர்க்கட்சிகளையும் மதித்த ஒரு இதாக இருந்திருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவர் பதவி என்பது வந்து இவர்கள் நினைத்தால் கொடுத்துருக்கலாம். அந்த அந்தஸ்தை கொடுக்க வேண்டும் என்று கூட சில பேர் கோரிக்கையெல்லாம் வச்சுருந்தாங்க. காங்கிரஸ் கட்சி வந்து அந்த அளவிற்கு வரவில்லை என்று சொன்னால் கூட, அரசியல் சட்டத்தில் அப்படி இருந்தால் கூட, எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்தை வந்து ஒரு ஆளும் கட்சி நினைத்தால், ஒரு பரந்த மனப்பான்மையோடு நினைத்தால் கொடுத்துருக்கலாம். ஆனால் அதற்கு கூட அவர்களுக்கு மனமில்லை. அவர்களாம் துணை சபாநாயகர் பதவியை கூட்டணி கட்சிக்கே விட்டுக் கொடுக்க மனமில்லாதவர்கள் எப்படி கொடுப்பாங்கன்னு நினைக்க முடியும்? அது ஒன்று. இரண்டாவது, ஒவ்வொரு சட்டம் நீங்கள் அவர்கள் செய்தது என்னவோ அதெல்லாம் அவர்களுக்கு திரும்ப வந்திருக்குன்றதையும் ஒன்று ரெண்டு குறிப்பிடணும். அதெல்லாம் அவர்களுக்கு சவாலாக தான் மாறும். இன்றைக்கு ஆர்டிகல் 370 நீக்கினதை, சிறப்பு அந்தஸ்தை நீக்கினதை அவர்கள் பெரிய வெற்றியாக கொண்டாடினாங்க. இன்றைக்கு அவர்களுடன் கூட்டணி கட்சியாக இருக்கிற சந்திரபாபு நாயுடு ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கேட்குறாரு, அந்த பக்கம் நிதிஷ்குமார் பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து கேட்குறாரு. இதை அவர்கள் சமாளிக்கணும். இதுவும் சவால் தான். அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு, ராகுல் காந்தி அவர்கள் என்னென்ன கோரிக்கைகளை, திட்டங்களை அல்லது எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தோமோ அதில் சிலவற்றை அவர்களே தெரிவித்திருக்கிறார்கள். யார்? அவங்க கூட்டணி கட்சி, ஆதரவு தெரிவிக்கின்ற கட்சியே. குறிப்பாக எடுத்துக்கொண்டால் சாதிவாரி கணக்கெடுப்பு. இன்றைக்கு பீகாரில் உள்ள 2 கட்சிகளுமே, அவர்களை ஆதரிக்கும் 2 கட்சிகளுமே சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று சொல்லிடுச்சு. அடுத்தது அக்னிபாத் திட்டம்.
சிராக் பாஸ்வான், சொல்கிறீங்க,
அதே போல் ஆமாம், ரெண்டு பேருமே சொல்லிட்டாங்க. அதே போல் அக்னிபாத் திட்டம் கைவிடணும்னு முதல் கோரிக்கையாக அவங்க வச்சுருக்காங்க. அக்னிபாத் திட்டத்தை கைவிட வேண்டும்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. இவர்கள் அக்னிபாத் திட்டத்தை நாங்கள் என்ற முறை எப்பொழுதும் கைவிட மாட்டோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு, அதாவது மத ரீதியான இடஒதுக்கீடு என் உயிர் இருக்கும் வரை கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னவர் தான். ஆனால் இன்றைக்கு கூட ஏற்கனவே தேர்தல் அறிக்கையில் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில் இஸ்லாமியர்களுக்கு 4% இடஒதுக்கீடு கொடுக்கப்படும் என்று குறிப்பிட்டிருக்காங்க. இன்றைக்கு கூட அவர் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய மகன் நரா லோகேஷ் வந்து அதே இதை ரீஇட்ரேட் பண்ணியிருக்கார்.
அது தொடரும்,
தொடரும், கண்டிப்பாக நாங்கள் அவர்களை ஓபிசி பிரிவில் சேர்த்து இது கண்டிப்பாக இது அப்பீஸ்மெண்ட் எதெல்லாம் அவங்க சொன்னாங்களோ அதெல்லாம் அவர்களுடைய கூட்டணி கட்சிகளே இப்போது செய்ய போகிறார்கள்னு சொல்ல வரேன்.
அது வெல்ஃபேர் அப்பீஸ்மெண்ட் இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
இது அவர்களை அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ்னு இவர்கள் சொல்கிறாங்களான்ற நாங்கள் வேடிக்கை பார்க்க போகிறோம். இப்பொழுது அவர்கள் என்னென்ன செய்ய போகிறார்கள் என்பதை ஒரு சவாலாக நாங்கள் வேடிக்கை பார்ப்பது மட்டுமல்ல, முதல் சவாலாக பார்த்தீங்கன்னா பாராளுமன்றம் துவங்குவதற்கு
நாங்கள் ஆட்சியை பிடிக்கலனாலும் பரவாயில்ல, அவன் கஷ்டப்படுறதை பார்க்கணும் அப்படிங்கிறீங்களா?
கஷ்டப்படுறது இல்லைங்க. மக்கள் நலத்திட்டங்களை இன்னைக்கு மக்களுக்கு எதிரான ஆட்சியாக நடந்து கொண்டிருந்தது. அதை நாங்கள் தட்டி கேட்கறதுக்கான குரலை எங்கள் குரல் எடுபடாமல் இருந்தது பல முறை. அதை இன்றைக்கு எடுபடக்கூடிய அளவிற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். நீங்கள் முதல் சவாலே பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற கூட்டம் தொடங்குவதற்கு முன்பே இன்றைக்கு பங்குச்சந்தையில் நடந்த இவ்வளவு பெரிய ஊழலை கருத்து திணிப்பு என்ற முறையில் நடத்தி அதன் மூலமாக பங்குச்சந்தையில் நடந்த ஊழலை எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதற்கு ஒரு ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி கூட்டம் குழு அமைக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே ஹிண்டன்பர்க்கு அதானி பங்குச்சந்தை ஊழலை கொடுத்து வேண்டும் என்று கேட்டபொழுது அதையெல்லாம் மறுத்தவர்கள் இன்றைக்கு அதை அமைக்கக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு ஆளாவார்கள். முதல் சவாலே அது இருக்கிறது என்பதையும் நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். இப்படி பல சவால்களை இந்த அரசு சந்திக்க வேண்டியிருக்கும். அது சொன்ன பிரியன் சார் சொன்ன மாதிரி நீங்கள் மக்கள் நலத்திட்டங்களை, அதாவது மக்களுக்கு எதிரான திட்டங்கள், நீங்கள் பாட்டு எல்லாரும் யாரையும் கன்சல்டேஷனே பண்ணாமல் நாங்கள் செய்வோம், நீங்கள் கேட்டுதான் ஆக வேண்டும் என்ற ரீதியில் இவர்கள் நடத்தினால் அவர்கள் சிக்கலை சந்திக்க வேண்டியிருக்கும் என்பது மட்டும் உண்மை.
சரி, தொடர்ந்து பேசலாம்.
இன்றைக்கு மூன்றாவது முறையாக ஆட்சி, தொடர்ந்து ஆட்சி, நேருவுக்கு அப்புறம் ஆட்சின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. நேருவுடைய சாதனை என்ன, மோடி அவர்களுடைய சாதனை என்ன? ஒரே ஒரு இதை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா, நீங்கள் நேரு பதவியேற்ற பொழுது இந்தியா எப்படி இருந்தது, எந்த நிலையில் இருந்ததுன்றதை பார்த்தோம். அதற்கப்புறம் கட்டமைக்கப்பட்டது, எப்படி இந்தியா கட்டமைக்கப்பட்டதுங்கிறத பார்த்தோம். உதாரணத்துக்கு ஒரு 33 பொதுத்துறை நிறுவனங்களை மோடி இவர் நேரு அவர்கள் பண்டித ஜவஹர்லால் நேருவால் உருவாக்கப்பட்டது. அதற்கு பிறகு வந்த எல்லா பிரதமர்களும் எடுத்துக்கிட்டிங்கன்னா, லிஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா, லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி எல்லாம் கடைசியாக அடல் பிகாரி வாஜ்பாய் வரைக்கும் 17 பொதுத்துறை நிறுவனத்தை உருவாக்கியிருக்கார்.
பொதுத்துறை நிறுவனம்.
ஆனால் இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்களுடைய 10 ஆண்டு கால ஆட்சியில் எத்தனை பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கினார் என்ற சாதனையை ஒன்று சொல்ல முடியுமா? ஆனால் அவர்கள் விற்ற பொதுத்துறை நிறுவனம் 23 பொதுத்துறை நிறுவனங்களை விற்றிருக்கார். நீங்கள் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தார்கள் என்பது சாதனை அல்ல, என்ன செய்தீர்கள், நீங்கள் செய்த ஆட்சியில் என்ன செய்தீர்கள் என்பதுதான் சாதனை.
சரி
இதே நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடுவை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நிதிஷ்குமார் என்ன பேசினார் என்று சொன்னால், எங்களை நான் செத்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இதில் பாஜக கூட்டணியில் சேரமாட்டேன்னு சொன்னார் அவர். இதே வார்த்தையை உபயோகித்தார். நான் இறந்தாலும் பாஜக கூட்டணியில் இணைய மாட்டேன், என்னுடைய கட்சியை உடைக்க பார்த்தது பாஜக. இப்படித்தான் அவர்கள் கூட்டணி கட்சியை நடத்தினாங்க. இதே 2019 சந்திரபாபு நாயுடு இது மட்டும் கிடையாது, அதாவது சிறப்பு அந்தஸ்து கேட்டு வெளியில் சென்றார்.
சரி
அவர் சிறப்பு அந்தஸ்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தப்ப சொன்னார், சிறப்பு அந்தஸ்து கேட்டு ஆந்திரா எம்பிக்கள் அத்தனை பேரும் வெளிநடப்பு செஞ்ச வரலாறு இருக்கு, நிறையா முறை கேட்டு
சரி, இல்லை அது அதான் காஷ்மீர் வேற இது வேற அப்படின்னு அதுக்கு விளக்கத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க.
சொன்னார். ஆனால் இதே 2019 சிபிஐ, இடி, ஐடி போன்றவற்றை இந்த பாஜக அரசு தவறாக பயன்படுத்துகிறது, மோடி அரசு தவறாக பயன்படுத்துகிறதுன்னு இதே சந்திரபாபு நாயுடு குற்றச்சாட்டார்.
சரி சரி.
ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை இப்போ மாறிடுச்சா?
இல்லை, அரசியல் இப்போ இன்றைக்கி இந்தியா கூட்டணியில் இணைந்திருக்கிற கட்சிகள் இருக்குல்ல, எந்த முரண்பாடும் இல்லாமல் குற்றச்சாட்டு இல்லாத ஒருத்தர் மேல ஒருத்தர் குற்றச்சாட்டு வைக்காத கட்சிகளா நீங்க ஒன்று சேர்ந்துருக்கு.
அதுதாங்க, நீங்கள் நான் எதிர் எதிர் அணிகளாக இருப்பவர்களை உடைக்கிறத, கட்சியில் சேர்த்துக்கிறதெல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் கூட இருக்கிற கட்சியையே சுவாகா பண்ணுற கட்சியே நம்ம பாஜகவை தான் பார்த்துருக்கோம். இன்றைக்கு 25 ஆண்டுகளுக்கு மேலே இருந்த உங்களோட இருந்த சிவசேனாவை உடைச்சிங்கல்ல நீங்கள், இன்னைக்கு அதெல்லாம் அதற்குடைய பலன் என்ன கிடைச்சது இன்னைக்கு அங்கே உங்களுக்கு?
சரி, மகாராஷ்டிரா சொல்றீங்க.
அங்கே தோற்றீர்கள். இன்றைக்கு மகாராஷ்டிராவில் தோற்றிருக்கீங்க, இதுதான் பலன் கிடைச்சிருக்கு.
சரி, அது சரி.